வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா, இது வந்து கிராமத்தில் கிடைக்கிற அரிய வகை மூலிகை செடியில் இது ஒன்றுங்க. இது பேர் சங்கலை. பாருங்கள், அப்படியே முள் முள்ளாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஈட்டி ஈட்டி மாதிரி. இங்கே பாருங்கள், கூராக இருக்கும் முள் மாதிரி இந்த இது இலை. ரொம்ப ஜாக்கிரதையாக பறிக்கணும். அப்படியே குத்துனுச்சுன்னா ரத்தம் வந்துடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பறிக்கணும். எனக்கு பழகிடுச்சு, அதனால் நான் டக்கு டக்குன்னு பறிச்சிருவேன். இன்றைக்கி ஒரு துவையல் போடலாம்னு சொல்லிட்டு பறிக்க வந்தேன். இது வந்து கிராமத்தில் ஒரு சில இடத்துல தான் இருக்கும். எங்கள் இங்கே பக்கம் பார்த்திங்கன்னா அதிகமாக இல்லை. கண்ணுக்குடி, அப்புறம் வடசேரி, இங்கேருந்தெல்லாம் இங்கே பறிக்க வருவாங்க. பறித்து கொடுத்துருக்கேன் நான். அதாவது இது முக்கியமாக என்னென்னா, குழந்த பிறந்திருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து மருந்து குழம்புன்னு நாங்கள் கிராமத்தில் ஒரு பதினாறு நாளைக்கு ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சதெல்லாம் வச்சு கொடுப்போம். அதில் ஒரு ஒரு குழம்புலையும் இந்த சங்கலையை பத்து பத்து இலை வச்சு அரைச்சி வச்சு கொடுப்பாங்க. ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லி நினை பார்த்தீங்கன்னா, இந்த சங்கலை வந்து அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சது. அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, சங்கலை தின்னா வெங்கலம் உடம்புன்னு சொல்லுவாங்க. அதனால் அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்ச செடினால் இது வந்து வச்சு அரைச்சி கொடுக்குறது வழக்கம். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கலை செடி வந்து ரொம்ப காலத்துக்கு இருக்குங்க. இப்போ எமிழ்ச்ச மரம், ஆரஞ்சு மரம், நார்த்த மரம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷம்தான் இருக்கும். கிடாரங்க மரம், இந்த மாதிரி முள் செடி உள்ள மரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷம் இருக்கும். இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் பதினஞ்சு வருஷம் இப்படி தான் இருக்கும். அப்புறம் அதான் வேர்க்கரையான் அது இது பட்டு பட்டு போயிடும். ஆனால் அந்த சங்கலை செடி வந்து அப்படியே காலத்துக்கும் கிடக்குங்க. ஒரு செடி இருந்துட்டுனா, எனக்கு கல்யாணம் பண்ணி இருபத்தி ஒம்பது வருஷமாச்சு. இருபத்தி ஒம்பது வருஷமாக அந்த செடி இந்த இடத்துல இருக்குங்க. அப்படியே சும்மா அப்படியே காடு மாதிரி இருக்குது பாருங்கள். நாங்கள் அப்பைக்கப்போ கழிச்சு விடுவோம். ஏன்னா இது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இங்கே பாம்பு வரும் அந்த செடிக்கு. அதனால் நாங்கள் டக்கு டக்குன்னு கழிச்சிருவோம். இருந்தாலும் மருந்து செடியாச்சே அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வச்சுக்கிறது. தண்ணியும் ஊற்று வேணாம் வெயில் காலத்துலலாம். அதனால் இந்த செடி இவ்வளோ தலை தலைன்னு இப்படி இருக்குது. இப்போ மழை பெஞ்சிருக்கா, அதனால் இது என்னென்னா குழம்பு வைக்கையில் பார்த்திங்கன்னா நல்லா இலைகளை அரைக்கலாம். ஆனால் துவையலுக்கு வந்து கொஞ்சம் பிஞ்சாக தான் நான் பறிக்க போகிறேன். மேலேயே டக்கு டக்குன்னு இங்கே மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி கிள்ளுனீங்கன்னா டக்குன்னு வரும். இப்படி கிள்ளுனீங்கன்னா டக்குன்னு வரும். இது இந்த முள்ளெல்லாம் பிஞ்சு முள். இது வந்து குத்தாது. இது வந்து வதக்கிட்டிங்கன்னா இது வ வதைய வ சட்டியில் போட்டு வதக்கும் போது அப்படியே போயிடும். அந்த முள் வதங்கி போயிடும். அதனால தான் அப்படி பிஞ்சாக பறிக்கிறேன்னா.
அவ்வளோ நல்லாயிருக்கும். என் பசங்களுக்கெல்லாம் நான் சின்ன பிள்ளையிலேருந்து பழக்கம் பண்ணியிருக்கேன். மருந்து துவையெல்லாம் ஏ ரெண்டு பசங்களும் நல்லா சாப்பிடும். நீங்கள் என்ன பண்ணணும், குழந்தைங்க இருக்கையிலே பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மூலிகை துவையலெல்லாம் கொடுத்து பழக்கம் பண்ணணும். அப்போ தான் அவங்க வந்து எல்லாத்தையுமே சாப்பிடுவாங்க. என் பிள்ளைங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்களும் எல்லா மருந்து துவையலும் நான் கொடுத்துருக்கேன், பழக்கம் பண்ணி வச்சுருக்கேன், சாப்பிடுவாங்க. இன்றைக்கி என் பசங்கெல்லாம் சங்கலை துவையல்னா ஒரு நாலு தோசை திங்கிறவன் அஞ்சு தோசை திம்பான், மூணு தோசை திங்கிறவன் நாலு தோசை திம்பான், அப்படி சாப்பிடுவாங்க. அதனால தான் இது வந்து நான் மொத மொதல்ல நம்ம வீடியோவில் போட்டேன். ஆனால் டெலிட் ஆகிட்டு இருந்தது. அதனால் நான் மறு திருப்பி உங்களுக்கு இந்த துவையலை பறித்து வச்சு காட்டலான்ட்டு வந்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இவ்வளோ இலை நான் பறிச்சிருக்கேன். இது போதும் நம்மளுக்கு. ரெண்டு பேர் தான் நாங்கள் இருக்கோம் இப்போ வீட்டில் தற்ப சமயத்துக்கு. அதனால் இது போதும்னு சொல்லிட்டு நான் பறிச்சிருக்கேன். நம்ம வீடியோவில் அந்த சங்கல துவையலை மொத மொதன்னு போட்டு நான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் அது டெலீட் ஆகிட்டு, பாப்பா தான் பண்ணிவிட்டா என் பேத்தி, அது டெலீட் ஆகிட்டு. அதனால் இது ரொம்ப சத்தான துவையலாச்சேன்னு மறு திருப்பியும் போடுறேன் பாருங்கள். சங்கலை துவையை அரைக்க என்னென்ன தேவைன்னா, சங்கலை அலம்பி எடுத்துக்கிட்டோம். இப்போ மூணு காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், அவ்வளோதாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேன். காஞ்ச மிளகாய் போடுறேன். தக்காளி
நம்ம போட்ட காஞ்ச மிளகாய், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம சங்கலையை சேர்க்கணும். சங்கலையை சேர்க்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டப்பு டப்புன்னு வெடிக்கும். இப்போ ஓரளவு வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினது போதும். இப்போ சங்கலையை சேர்ப்போம். கையில் ஜாக்கிரதையாக முள்ளெல்லாம் குத்திக்கிட்டுறாமல் போடணும். போட்டவுடனே கொஞ்சம் தள்ளியே கிண்டுங்க. ஏன்னா அது வந்து தீபாவளி இந்த பொ கேப்பு மாதிரி பொட்டையர் பொட்டையர்னு வெடிக்கும்.
அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கி வதக்கிக்கிங்க.
பாருங்க, இந்த அளவு நம்மளுக்கு வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொடுத்து துவையெல்லாம் அடிக்க வேண்டியதான். உப்பு சேர்த்து பாருங்க, உப்பு சேர்த்து நம்ம மிக்சி சாறு கொடுத்து அடிச்சிட்டு வருவோம். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நம்ம சங்கலை துவைய அவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் சங்கலை கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி ஒரு முறை அரைச்சி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, தெம்புக்கும் தெம்பும் கூட. நீங்கள் வந்து சங்கலை கிடைக்காட்டினா எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் பறித்து தரேன். உங்களுக்கு முள் குத்தாமல் பறித்து தரேன். வாங்கிட்டு போய் நீங்கள் அரைச்சி சாப்பிடுங்க. கட்டாயம் அந்த சங்கலை கிடச்சிச்சின்னா மறக்காமல் துவையல அரைச்சி சாப்பிடுங்க. சாதம், கஞ்சி எல்லாத்துக்கும், தோசைக்கு எல்லாருக்குமே செம்மையாக இருக்கும். நல்லா சாப்பிடுவாங்க என் பசங்களாம், அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.